Arakkonam ஊராட்சி ஒன்றியம் கையனூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் தூய்மை காவலர் மற்றும் பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் கையனூர் ஊராட்சியில் உள்ளாட்சி தின கிராம சபை கூட்டம் சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு கையனூர் ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் வெங்கடேசன் முன்னிலை வகித்தார். ஊராட்சி செயலாளர்கள் கமலக்கண்ணன் வரவேற்றார். கூட்டத்தில் கையனூர் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் பணி தொடங்கி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. தனிநபர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தால் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எனவே கிராம மக்கள் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சுற்றி வரவேண்டிய நிலை உள்ளது. மாற்று வழி பாதை ஏற்படுத்தி தர கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர். மேலும் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்தும் தனிநபர் இல்ல கழிவறை பயன்படுத்த பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், குழந்தை தொழிலாளர்கள் பணிகளில் ஈடுபடுவதை தடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தூய்மை காவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தனர். இதில் வார்டு உறுப்பினர்கள் ஜெயந்தி, கீதா, புவனேஸ்வரி, மீனாட்சி, சங்கர், கணபதி, புருஷோத்தினி, விமலா, துரைசாமி உள்ளிட்ட கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பணிகளை மேற்கொள்வதற்காக தமிழ்நாடு அரசு அரசாணை எண் இருநூத்தி அறுபது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊரக உள்ளாட்சித்துறையினால் ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தெட்டின்படி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள மாதாந்திர கட்டணமாக ஐம்பது ரூபாய் குறையாமல் குடிநீர் கட்டணம் செல் செலுத்தப்படுவதை உறுதி செய்தல். அனைத்து மேல்நீர் தேக்க தொட்டிகளிலும் குளோரின் கலப்பான் கருவிகளை பொருத்தி குளோரின் குடிநீரில் குளோரின் கலப்பதை உறுதி செய்தல். ஜல் ஜீவன் இயக்கத்தின் மூலம் அனைத்து வீடுகளுக்கும் நூறு பர்சன்ட் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப்பட்ட ஊராட்சியினை வீடுதோறும்.